பெண்கள்னாலே வந்து விலைக்கு வாங்கிட்டு போற மாதிரி பொருள் பொருள் பொண்ணு எல்லாம் கொடுத்து பிள்ளையும் கொடுக்குறாங்க.
இல்லை அந்த நம்ம எடுக்கிற ஃபேமிலி நல்ல ஃபேமிலியா? பேராசை தான்.
என்ன அந்த பொண்ணு கொஞ்சம் அவசரப்பட்டுருச்சு, கொஞ்சம் யோ இப்படி ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டோமே.
இதெல்லாம் பெரிய இழப்பு தானே. நாலு பேர் பார்த்து ஏதாவது சொல்லுவாங்க.
இன்னைக்கு வாழ்க்கையே வந்து நாலு பேருக்காக தான் வாழ்கிறாங்க.
மொதல் வாழ்க்கை நல்லா இல்லைன்னா ரெண்டாவது வாழ்க்கை எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ சார், நாங்கள் வந்து இந்த rithanya வரதட்சணை அ, தற்கொலை வழக்கு ஒன்று போயிட்டு இருக்குல்ல, ஸோ அதை பற்றி தான் கேட்கலான்னு வந்தோம். லைக் நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? லைக் இப்போ இருக்கிற ஒரு டைம்லேயும் நிறையா ஆ, தற்கொலைகள் அதிகமாயிடுச்சு, வரதட்சணை தற்கொலைகள் அதிகமாயிடுச்சு. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதான் இது வந்து காமனாக பார்த்தா இது யாருக்கோ நடந்திருக்குன்ற மாதிரி கிராஸ் பண்ணி போக முடியாது. இது இன்னைக்கு நிறைய நடந்துகிட்டே இருக்குது. இது ஒட்டுமொத்தமாக சொன்னால் எல்லாமே வந்து பேராசை தான். மாப்பிள்ளை இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கணும், கார் இருக்கணுன்றதை பார்க்குறவங்க மாப்பிள்ளை நல்ல ஃபேமிலியா, இல்லை அந்த நம்ம எடுக்கிற ஃபேமிலி நல்ல ஃபேமிலியா, பேராசை தான். இவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ் வேணும்னா அங்கே இருக்கிற பிரச்சனையும் பெருசாக தான் இருக்குது. அப்போ நல்ல பசங்களை தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஃபேமிலியை தேர்ந்தெடுக்கணுன்ற.
என்ன அந்த பொண்ணு கொஞ்சம் அவசரப்பட்டுருச்சு, கொஞ்சம் யோ யோசிச்சிருந்துருக்கலாம். அம்மா அப்பா பற்றி யோசிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்து எல்லா எல்லாமே பண்ணியிருக்காங்கல்ல. என்ன என்ன அந்த பொண்ணு யோசிச்சிருக்குன்னா, இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ நம்மளை நல்லபடியாக அப்பா எல்லாம் பண்ணி கொடுத்து நம்ம இப்படி ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டோமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஆயிருக்கும். நம்ம போயிட்டு அப்பா கெட்ட பேர் ஆகிடுமே, பொண்ணு வாழ வெட்டியாக வந்துட்டாலே அப்படின்னு ஒரு மன கஷ்டம் ஆயிடுவாங்க. அவங்கள நம்ம நம்ம பட்ட கஷ்டம் அவங்க பற்றக்கூடாது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
இப்போ இந்த வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் பெரிய இழப்பு தானே அவங்களுக்கு. அவங்க வந்து கௌரவத்துக்காக இருக்கட்டும், நல்லா இருக்கணும், குழந்தைங்கெல்லாம் வீட்டுக்காரோட தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க அம்மா அப்பா. அம்மா அப்பா வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அது நாலு பேர் பார்த்து ஏதாவது சொல்லுவாங்க. வெளியில் யாராவது போகும்போது இந்த பிள்ளைய பார்த்து ஏதாவது சொல்லுவாங்க, வீட்டுக்கு அங்கே போய் இருக்கலை அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இப்போ அவ அதுக்காக அவங்க சொல்லியிருக்கலாம். இந்த பொண்ணு தவிர்க்க முடியாமல் இறந்துச்சு.
இப்போ வந்து அந்த பொண்ணு ஆடியோலையும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆ, நான் வந்து அ, உங்களுக்காக தான் வந்து நான் இங்கே இருக்கேன், அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். இப்போ நம்ம அந்த அந்த சொசைட்டியோட கட்டமைப்பே அப்படி தான் இருக்கா? லைக் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க, இல்லை ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். லைக் ஒரு சரியில்லாத கல்யாணத்தில் இருந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதே ஒரு டேபு மாதிரி பார்க்குறாங்கல்ல. லைக் அது வந்து சரியான இதுன்னு நினைக்கிறீங்களா? அது மாறணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது இன்னைக்கு வாழ்க்கையே வந்து நாலு பேருக்காக தான் வாழ்கிறாங்க. எய்த்த வீட்டுக்காரர் என்ன நினைப்பார், பக்கத்து வீட்டுக்காரர் என்ன நினைப்பார், ரிலேட்டிவ் என்ன நினைப்பாங்க, அவங்க இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன நினைப்பாங்க, அவங்க லைஃப் என்ன, அவங்க என்ன வாழணும், அவங்களோட ட்ரீம் என்ன. இப்போ அந்த பொண்ணை வந்து இப்போ இந்த மைண்ட் செட்டில் தான் அவர் வளர்த்துருப்பார் இல்லைங்களா? நான் அந்த ஒரு அவரும் நான் டைரெக்டாக உதாரணம் சொல்லலை, ஜென்ரலாக சொல்கிறேன், யாரையும் உதாரணம் சொல்ல வேண்டாம். இப்போ பேரண்ட்டே வந்து இந்த ஒரு ஒரு பவுண்ட்ரிக்குள்ளார வாழ்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இதே பவுண்ட்ரியில் தான் அதையும் அவங்களோட மைண்ட் செட்டு இருந்திருக்கும். அப்போ அந்த ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா லைஃப் அதோட முடிஞ்சிருச்சு. அதாவது எப்படியும் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளார இருக்கும் இல்லையா? தொன் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்த லைஃபு அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு செவன்ட்டி செவன் டேஸ் ஏதோ சொன்னாங்க, அதுக்குள்ளார முடிஞ்சிடுதுன்றது வந்து அப்போ அந்த இருபத்தஞ்சு வ- இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்குது?
செவன்ட்டி டேஸ்.
வாழ அவங்க அவ்வளோ தூரம் வளர்த்ததுக்கு அப்போ என்ன சொல்லி ஒரு மைண்ட் செட்டில் வளர்த்துருக்காங்க?
இல்லை, என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, நம்மளோட கூட இருக்கிறவங்களே ஹஸ்பண்ட் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ என்னன்னா, அந்த பொண்ணு கொஞ்சம் போல்டாக இருந்து என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியும்னு அடுத்த ஸ்டெப் எடுத்துருக்கலாம்.
கண்டிப்பா.
படிச்சிருக்கு, அடுத்த ஸ்டெப் நம்மளால் என்ன பண்ண முடியும்னு யோசிச்சிருந்துருக்கணும். யோசிக்காமல் அந்த முடிவு எடுத்துட்டாங்க. இல்லைண்ணே பண்ணிக்கலாண்ணே, உண்மையிலேயே அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் லைஃப் நமக்கு சரியில்லைன்னா செகண்ட் லைஃப் எடுத்து செகண்ட் லைஃப்பில் நமக்குன்னு ஒருத்தவங்க வருவாங்கல்ல, நம்மளுக்கு நம்மளை நமக்குன்னு ஒரு பார்ட்னர்.
ம்.
கண்டிப்பாக செகண்ட் லைஃப் தப்பே கிடையாது. மொதல் வாழ்க்கை நல்லா இல்லைன்னா ரெண்டாவது வாழ்க்கை எடுத்துக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்மளும் நம்மளோட ஃபீல்டில் எத்தனையோ பெண்களை பார்க்குறோம். அது அது
அதுக்கு உண்டான அவேர்னஸ் வந்து வளரணும்னு நினைக்கிறீங்க. லைக் கண்டிப்பாக வந்து ஒரு வாழ்க்கை நல்லா இல்லைன்னா இன்னொரு வாழ்க்கையை வந்து தேடி போகலாம். அது வந்து நல்லபடியாக அமைஞ்சது அப்படின்னா நல்லபடியாக இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
தேடி போகலாங்கிறத விட நம்ம கரெக்டாக இருந்தாலும் நம்மளை தேடி தன்னால் வரும்.
அதுவும் மாறலாம். ஆனால் நைன்டீஸில் உள்ளவங்க எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு நினப்பாங்க. ஒரு பெண்கள்லாம் ஒரு தடவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லா வச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க.
அதான் இப்போ வந்து நம்ம பெற்றோர்களோட பார்வையும் மாறணும், குழந்தைங்களோட பார்வையும் மாறினா தான் இது வந்து நல்லாயிருக்கும்.
க மறுபடியும் கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பொண்ணு நல்லா இருந்தால் நல்லா சந்தோஷப்படுவாங்க. அதுவே திரும்பியும் அதே மாதிரி மாறுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? பெண்கள்னாலே வந்து விலைக்கி வாங்கிட்டு போகிற மா வாங்கிட்டு போகிற மாதிரி பொரு பொருள் பொண்ணு எல்லாம் கொடுத்து பிள்ளையும் கொடுக்குறாங்க. அதை வந்து இருக்கிறத வச்சு அந்த குழந்த அந்த பிள்ளைய வந்து நல்லா பார்த்துக்க மாட்றாங்க. மறுபடியும் வேணும்னா எப்படி எப்படி தர முடியும்?
அதுக்கு தான் இப்போ சொசைட்டி வந்து ரெண்டாவது கல்யாணத்தை வந்து நார்மலாக பார்க்கணுங்கிறது தான், பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறது தான் ம மறுபடியும் உங்கள்கிட்ட நான்.
நார்மலாக பார்க்கலாம். நம்ம கூட்டிகிட்டு வந்து வச்சு பொறுமையாக கூட கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், அது தப்பு இல்லை.